அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற டாபிக் என்ன அப்படின்னா அமல். நம்ம மார்க்க கல்வியை வந்து நிறைய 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 கத்துக்கணும். அப்படி மார்க்க கல்வியை வந்து தொடர்ந்து கத்துக்கிட்டு அதை வாழ்க்கையை அமல்படுத்துறவங்க தான் ஆமில் அப்படின்னு சொல்றாங்க. ஆமில் அப்படின்னா அமல் செய்யறவங்க, இல்ம கத்துக்கிறவங்க, எல்லாருடைய வகையுமே அதுல வந்து அடங்கும். அமல் அப்படிங்கிறது வந்து நம்ம அமல் செஞ்சாக்கா நமக்கு நமக்காக அந்த அமல் வந்து எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்துக்காக போராடும் அப்படிங்கிற ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க டில்லிக்கு வெளியே ஒரு தவச்சாலை அமைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ரெண்டு ஒரு அழகான ஒரு ரெண்டு பறவை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆண் பறவை பெண் பறவை அப்படின்னு ரெண்டு பறவை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த பெண் பறவைக்கு வந்து கண் தெரியாம போயிருச்சு. உடனே அது வந்து ஒழுங்கா சாப்பிட மாட்டேன்ருச்சு, எதுவுமே பண்ணல. உடனே இவங்களுக்கு வந்து ரொம்ப கவலை, வருத்தமா போச்சு. என்னடா இது ஒழுமே சாப்பிட மாட்டேங்குது, அப்படி கண் தெரியாம போயிருச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உடனே அவங்க வந்து நினைச்சாங்க, சரி நம்ம இந்த கூட்டை திறந்து விட்டுருவோம், அது எங்கேயாச்சும் போயிட்டு சுதந்திரமா பறந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிடுறாங்க. நினைச்சிட்டு கூட்டை திறந்து கூட்டை திறந்து விட்ட உடனே அந்த ஆண் பறவை மட்டும் வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதோடைய அலகுல வந்து ஒரு வேம்பு குச்சி எடுத்துட்டு வருது. வேம்பு குச்சி எடுத்துட்டு வந்து அந்த பெண் பறவையோட கண்ணுல தேய்க்குது. தேய்ச்ச உடனே அந்த பெண் பறவைக்கு வந்து கண் பார்வை வந்துருது. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். உடனே அந்த அந்த ரெண்டு பறவையுமே வெளியே பறக்கிறதுக்கு முயற்சி பண்ண வெளியே பறக்கிறதுக்கு போனப்போ அந்த ஆண் பறவை அந்த வேற அந்த வேர்க்குச்சியை வந்து ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி அவங்களுடைய கால் கீழே போட்டுட்டு பறந்து போயிருச்சு. உடனே இவங்க வந்து அவங்க தோல்ல போட்டிருக்கிற துண்டை துண்டுல வந்து முடிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. உடனே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு டெத்து, அதாவது ஒரு ஊர்வலத்துக்கு போறாங்க. அவங்க போய் பார்த்தாக்கா ஒரு கருப்பு ஒரு மனிதரும் ஒரு வெள்ளை மனிதரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனேயுமே இவங்க நினைக்கிறாங்க, என்னடா இது வித்தியாசமான ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, ஒருவேளை நம்ம தோல்ல போட்டிருக்கிற இந்த துண்டாலதான் வந்து நமக்கு இப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோலோட துண்டை எடுக்கிறாங்க. உடனே அவங்க வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுறாங்க. மறுபடியும் அந்த தோலை துண்டுல அந்த துண்டை தோல்ல போடுறாங்க. மறுபடியும் அவங்க வந்து சண்டை போட்டிருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அந்த நபரை வந்து, அதாவது அந்த இறந்து போன நபரை அந்த குழிக்குள்ள வைக்கும் போது அந்த வெள்ளை வெள்ளை மனிதர் வந்து அந்த கருப்பு நபரை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அந்த வெள்ளை மனிதர் வந்து அந்த குழிக்குள்ள விழுவ பார்த்தாரு. அப்போ ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி அவங்க வந்து அந்த மனிதருடைய கையை பிடிச்சிட்டு நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த அந்த கருப்பு, அதாவது அந்த வெள்ளை மனிதருக்கு வந்து ஒரு ஷாக்கு, நான் உங்க கண்ணுக்கு தெரிகிறேனா அப்படின்னு கேக்குறாங்க.
ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி அவங்க வந்து தெரியுறீங்க இந்த மாதிரி அந்த வே அந்த வேம்பு அந்த குச்சியை பத்தி சொல்றாங்க. சொல்லிட்டு நீங்க நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல் அந்த க வெள்ளை மனிதர் சொல்றாங்க, நான் வந்து நல்ல அமல், அது அந்த கருப்பு மனிதர் வந்து கெட்ட அமல், அவன் வந்து இவரை நரகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக நிக்கிறான், ஆனா நான் இவரை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நான் வந்து அவரை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நான் இவங்களோட நான் இவங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க சொல்லிட்டு அந்த குழிக்குள்ள விழுந்து அப்படியே மறைஞ்சு போயிடுறாங்க. அப்ப பாருங்க, நம்ம அமல் எந்த அளவுக்கு அமல் செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அந்த அமல் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து போராடும். எப்படின்னா இவனை சொர்க்கத்துக்கு தான் நீ அனுப்பணும், சொர்க்கத்துக்கு தான் அனுப்பணும்னு போராடும். இப்போ வந்து அமல்னா என்ன? சின்ன சின்ன அமல் செய்யறது, திக்ரு திக்ருகள் ஓதுறது, குர்ஆன் ஓதுறது, இந்த மாதிரி இந்த மாதிரிதான் அமல் செய்யறது. அமல்னா ஒரு திக்ரு அப்படின்னாக்கா எடுத்துக்கோமே, சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர். சுபஹானல்லானா என்ன? அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அல்ஹம்துலில்லானா என்ன? எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ் அக்பர்னா என்ன? அல்லாஹ் மிக பெரியவன். இந்த மூணு திக்ரையுமே நம்ம ஓதுனால் கூட நமக்கு வந்து அல்லாஹ் கிட்ட வந்து ஒரு பெரிய கூலி, அதாவது பெரிய ஒரு நன்மை இருக்கிறது. நம்ம வீட்டுல சும்மா இருக்கிற நேரம் நம்ம இந்த மூணு திக்ரையுமே ஓதலாமே. அதாவது ஒரு இடத்துல ஒழுங்கா உட்கார்ந்து கிப்லாவை பார்த்து ஓதணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப அவசியம் இல்லை. நமக்கு வேலை, அதாவது சமைக்கிற வேலை, மற்ற மற்ற வேலைகள் இருந்தா அந்த வேலையை பார்த்துக்கிட்டே கூட இந்த அமல்கள்லாம் செய்யலாமே. இப்ப நம்ம வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கோம், சமைச்சுக்கிட்டு இருக்கையில நமக்கு வந்து சும்மா நேரம் சமைச்சுக்கிட்டு இருப்போம், வெட்டியா நின்று சும்மா சமைச்சுக்கிட்டு மட்டும் தான் இருப்போம். வேற ஏதாச்சும் சிந்தனைகளோட அந்த மாதிரிதான் நம்ம சமைச்சுக்கிட்டு இருப்போம். அந்த சிந்தனைகளை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த திக்ருகளை ஓதி அவங்க வந்து சமைக்கலாமே. அந்த சமைச்சாக்கா அந்த நன்மை வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு கூடும். அதே மாதிரி தூங்க போகும்போது அவங்க சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் இதை சொல்லிக்கிட்டே அவங்க தூங்குனாக்கா அடுத்த நாள் காலையில அவங்க எந்திரிக்கிற வரைக்குமே அல்லாஹுடைய பொறுப்புல, அல்லாஹுடைய வழியில, அல்லாஹுடைய பாதையில அவங்க இருக்கிறாங்க. நம்ம ஏன் எதையே வேற ஏதாச்சும் சிந்திச்சுட்டு அவங்க வந்து தூங்கணும்? அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே சிந்திச்சுட்டே தூங்கணும், அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கலாமே. இன்ஷா அல்லாஹ் அமல்களை அதிக அதிகமாக கற்றுக்கொண்டு அதை பிறருக்கும் கற்று கற்றுக் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.